உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். AMA என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். Retirement at 40, இதுதான் இன்னைக்கு ஹாட் டாபிக் நிறைய இடங்கள்ல. ஃபஸ்ட்டு, என்னைக்கு நீங்கள் ரிட்டையர் பண்ணுறீங்களோ அதுக்கு 20 வருஷம் முன்னாடியே நீங்கள் அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணணும். இது நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஃபஸ்ட்டு தம் ரூல். 35 வயசில் நான் 40 வயசில் ரிட்டையர் ஆக போகிறேன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க நிச்சயமாக அதுக்கு பிளான் பண்ணலன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த 20 இயர்ஸ் ஆஃப் பிளானிங் இருக்குது பாருங்கள், அதுதான் அந்த ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் என்னைக்கு எடுத்தாலும் நிலைக்க செய்யக்கூடிய பேசிக் பாயிண்ட். உங்களால் சஸ்டெயினபிள் லிவிங் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 20 வருஷம் நீங்கள் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ திடீர்னு ஒரு நாள் வேலை பளு ரொம்ப இருக்குது, பாஸ் டார்ச்சர் தாங்கலை, டென்ஷன் ரொம்ப இருக்குது, எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே போய் ஒரு வில்லேஜ்லேயோ ஒரு ஹில் ஸ்டேஷன்லேயோ உட்காரணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி உங்கள் லைஃப் அப்படியே இப்படிக்கா போக முடியாது. டைரெக்ஷனலாக ரொம்ப வருஷம் ஒருத்தர் பிளான் பண்ணால் மட்டும்தான் 40 வயசில் ரிட்டையர் ஆக முடியும். இதை மீறி ஒருத்தர் 40 வயசில் ரிட்டையர் ஆகிறாருன்னா அவருக்கு ஒன்று லாட்ரி அடிக்கணும், இல்லை ஈசாப்பில் ஜாக்பாட் அடிக்கணும், இல்லை அவங்க குடும்பம் அவருக்கு பெரிய சொத்தை கையில் கொடுத்து ராஜா என்ஜாய் பண்ணுன்னு சொல்லணும். இந்த 3 விஷயம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் 40 வயசில் ரிட்டையர் ஆக முடியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாம் இருந்தால் கூட 40 வயசில் ரிட்டையர் பண்ணுறவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்றதுல பயங்கர தெளிவு இருக்கணும். ஏன்னா வேலை செய்யறதை விட வேலை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறது ஒருத்தருக்கு லைஃப்பில் ரொம்ப லேட்டாக தான் தெரியுது. நிறைய பேர் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிட்டு சொல்லக்கூடிய மிக முக்கியமான கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? எனக்கு ஏதாவது ஆக்டிவிட்டி வேணும், எனக்கு இன்னும் ஏதாவது ஆக்டிவிட்டி வேணும். எவ்வளவு தான் கிரிக்கெட் மேட்சை பார்க்கறது, உலகம் பூரா நடக்கிற மேட்சை ட்ராக் பண்ணுறது, எவ்வளவு தான் டிவி வாட்ச் பண்ணுறது, எவ்வளவு தான் சாலிட்டேர் விளையாடுறது, எவ்வளவு தான் கேமிங் பண்ணுறது, எவ்வளவு தான் மார்க்கெட்டில் F&Oல ஸ்பெகுலேட் பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு வந்து போர் அடிக்குது அண்ட் it is costly, அதனால் இதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து ரியல் டைம் ப்ரொடக்டிவ் ஆக்டிவிட்டி வேணும்னு கேட்குறதான் நான் பார்க்குற விஷயம். இது ரிட்டையர் ஆகி ஒரு சில ஆண்டுகள்லேயே அவங்களுக்கு புரிஞ்சிருது. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் வந்து 35 வயசில் எனக்கு 40 வயசில் ரிட்டையர் ஆகணும்னு இந்த ஒரு விஷயத்தை, அதாவது அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோங்கிற தெளிவான பர்பஸ் இல்லாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, விரும்பிக்கிட்டே இருக்காங்க, அதுக்காக ஏங்குறாங்க. நிறைய பேர் சொல்லலாம், நான் வந்து விவசாயம் பண்ண போகிறேன். கிளியராக சொல்கிறேன், ஃபார்மிங் இன் இந்தியா, அதுவும் ரிட்டையரி ஃபார்மிங், உறுதியாக it will be loss making. உங்களால் ப்ராஃபிட் பண்ணவே முடியாது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் லேபர், இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய குவாலிட்டி ஆஃப் லேண்டு, அண்ட் இன்னைக்கு நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு கிடைக்கக்கூடிய விலை, இது மூணுமே it is against us. So என்ன ஆகுதுனாக்கா, இந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அவங்க தங்க காசை போட்டு தங்களுடைய காசை இழந்து விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். ரொம்ப குறைவான நபர்கள் தான் இதில் ஜெயிக்கிறாங்க. யார் ஜெயிக்கிறாங்கனாக்கா, எங்கே விவசாயம் பண்ணுறாங்களோ அந்த இடத்துலையே தொடர்ந்து வாழறவங்க, ஒரு நாளும் ஒரு நகரத்துக்கு நகராதவர்கள், அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் அந்த மண்ணோட 100% கான்டாக்டில் இருக்கணும். 100னா 100. இங்கே ஒரு மாதம், அங்கே ஒரு 10 நாள், இதெல்லாம் சரியாக வராது. 100% அங்கேயே இருந்து நீங்களே ஃபிசிக்கலாக ஒர்க் பண்ணி, நீங்களே விவசாயம் பண்ணி, நீங்களே எல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு வயபிலிட்டி கிடைக்கும். பணத்தை போட்டு ஆளை போட்டு பண்ணுறவங்க ஜெயிக்கவே முடியாது. இதை நான் தெளிவாக சொல்கிறேன். என்ன ரொம்ப ஹார்ஷாக போகுதா? பட் இதுதாங்க உண்மை, நான் பார்த்ததை சொல்கிறேன். ஏன்னா இந்த ஐடியலிசம்லாம் உங்ககிட்ட மட்டும் இல்லை, எனக்குள்ளேயும் இருந்திருக்கு. இதனுடைய விளைவுகள் என்னங்கிறத நான் தெளிவாக அனுபவ ரீதியாக பார்த்துருக்கேன். சில பத்திரிகைகள் தொடர்ந்து ஃபார்மிங்கில் அப்படியே எல்லாரும் பணம் பண்ணுற மாதிரி கவர் ஸ்டோரி எழுதுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங்கை ரொமான்டிசைஸ் பண்ணியிருக்கோம். பட் ரியாலிட்டி வேறு. இது வந்து ஐடியில் வேலை பண்ணும்போது, நகரத்தில் இருக்கும்போது நமக்கு தெளிவாக புரியாது. நீங்கள் கேட்கலாம், நான் கிராமத்துலேருந்து வந்தவன் தானே, எனக்கு எப்படி புரியாதுன்னு. நீங்கள் கிராமத்தில் இருந்தப்போ விவசாயத்தில் என்ன காஸ்டிங் இருந்ததுன்னு பார்க்கல, நீங்கள் வெறும் அந்த பச்சை தான் பார்த்தீங்க. You only saw the greenery, you didn't see the cost. Cost வந்து விவசாயத்தில் எப்போவுமே க்ரீன் கிடையாது, ரெட்டு. அது அபாயகரமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இயற்கை நமக்கு பல தருணங்களில் ஒத்துழைப்பதில்லை. மூணாவது, மின்சார வசதி எல்லா நேரத்துலையும் நமக்கு கிடைக்கிறது இல்லை. இப்படி நிறைய ஃபேக்டர்ஸ் நமக்கு அகெயின்ஸ்டாக இருக்குது, சந்தையே நமக்கு அகெயின்ஸ்டாக இருக்குது. இதனால தான் நான் வந்து தொடர்ந்து இதை பற்றி இவ்வளவு ஹார்ஷாக நான் சொன்னேன். ஓகே, ரிட்டையர் ஆகிட்டு அப்படியே போய் வியட்நாமில் செட்டில் ஆகிடலாம், பாலியில் செட்டில் ஆகிடலாம், குன்னூரில் செட்டில் ஆகிடலாம். இது ஒரு வகையான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இருக்குது. இந்த ஹாலிடே டெஸ்டினேஷனில் நீங்கள் எவ்வளோ நாள் இருக்க முடியுங்கிறதே நீங்கள் வந்து ஓவர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனக்கு தெரிஞ்சு இதை செய்வேன்னு போய் இந்த மாதிரி இடங்களில் வாழ்ந்த முக்காவாசி பேர், இன்ஃபேக்ட் 99 விழுக்காடு மக்கள் வந்து தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு இடத்திற்கு ஒரு 5 வருஷத்துலேருந்து 10 வருஷத்துக்குள்ளே வந்துடுறாங்க. ஒன்று, அவங்களுடைய உடல் அதற்கு ஒத்துழைப்பதில்லை, இல்லை அவங்களுக்கு வேறு பொறுப்புகள் வந்துடுது, அவங்க பசங்களுக்கு வயசாகிடுது, அவங்களோட போய் இருக்க வேண்டிய தேவை வருது, நிறைய சேஞ்சஸ் வருது. இப்போ இவங்க பண்ண இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, அதை பார்த்துக்க வேண்டிய ஒரு தேவை வருது. ஹில் ஸ்டேஷனில் ஒரு இடம் இருந்தால் மெயின்டெனன்ஸ் ரொம்ப அதிகம். ஓகே, வருமானம் இல்லாமல் மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது டபுள்லி டிஃபிகல்ட். ஸோ நம்ம வந்து இந்த Retirement at 40 அப்படிங்கிறத பார்க்கும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோங்கிற தெளிவு இருக்கணும். அந்த ஆக்டிவிட்டிக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அளவிட்டு இருக்கணும். அந்த பணத்தை தனியாக ஏர்ன் பண்ணியிருக்கோமா, அதை ஒதுக்கி வச்சிருக்கோமான்ற ஒரு கிளாரிட்டி இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் 40ல் ரிட்டையர் ஆகிறவங்க இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ண முடியும். அப்போ எப்போ தான் எனக்கு பிடிச்ச லைஃப்பை வாழறதுன்ற கேள்வி வரலாம். இப்போவே வாழலாம். நம்முடைய டெய்லி லைஃப்லேயே நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் smarter way to enjoy life while working. ஏன்னா நம்மக்கிட்ட டைம் இருக்குது, அந்த டைமை நம்ம எப்படி எஃபிஷியண்ட்டாக அலோகேட் பண்ணுறோங்கிறது தான் முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க நாட்களை வளர்த்து கொள்கிறார்கள். ஒரு விஷயத்தை வந்து சில மணி நேரத்தில் முடிக்கணும்னா அதை ஸ்லோவாக பண்ணி அதை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது உங்கள் டைம் வேணா போயிடுது. அப்புறம் எதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது இல்லை ஒழுங்காக. அதை பண்ணோன்னா நமக்கு டெஃபினட்டாக ஃப்ரீ டைம் கிடைக்கும். அந்த ஃப்ரீ டைமில் நம்முடைய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் நம்ம தாராளமாக நிகழ்காலத்திலேயே வேலை செய்யும் போதே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இதை பண்ண ஆரம்பித்தாக்கா நம்ம லைஃப்பில் ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் அது ரிட்டையர்மெண்ட்டை விட மச் பெட்டர் ஆஸ்பிரேஷன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணாதான் ரிட்டையர் ஆகணும்னு சொன்னேன். அதை பற்றி கொஞ்சம் பேசிட்டு இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணுவோம். ஏன் 20 வருஷம்? 20 வருஷம் உங்கள் பணம் வளரணுங்க. 20 வருஷம் உங்கள் பணம், அதாவது உங்களுடைய ஆண்டு ஆண்டு உருவாகக்கூடிய சேமிப்பு வளர்ந்துக்கிட்டே போச்சுனாக்கா காம்பவுண்டிங் உங்கள் லைஃப்பில் தான் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுருக்கும், உறுதியாக செஞ்சுருக்கும். நல்லா சேவ் பண்ணி கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் 20 வருஷம் நம்ம வளர்த்தோன்னா 40வது வயசில் நமக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் வந்துடும். ஃபைனான்சியல் ஃப்ரீடம் வந்துருச்சுன்னா நம்ம என்ன மாதிரி வேலை பண்ணோங்கிறதுல நமக்கு சாய்ஸ் கிடச்சிரும் ஃபஸ்ட்டு. அதுவே ஒரு மிக முக்கியமான விஷயம். அடுத்தது, எந்த வேலை நமக்கு செய்ய விருப்பம் இல்லையோ அந்த வேலையை விட்டுட்டு நாம் விரும்பிய முறையில் செய்யக்கூடிய வேலையை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். இன்னைக்கு ஏன் எல்லாரும் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போய் விவசாயம் பார்க்குறேன்னு சொல்கிறான்னாக்கா, ஒரு எக்ஸ்ட்ரீம் இருக்கிறதுனால இன்னொரு எக்ஸ்ட்ரீமை தேர்ந்தெடுக்க பார்க்குறாங்க. பட் இது ரெண்டுத்துக்கு நடுவில் பிராட் ஸ்பெக்ட்ரமில் நமக்கு அக்செப்டபிள் ப்ரொஃபஷனல் ஜாப்ஸ் நிறைய இருக்கு. எப்போ ஃபைனான்சியல் ஃப்ரீடம் வருதோ நமக்கு அக்செப்டன்ஸ் இல்லாத ஜாப்ஸை விட்டுட்டு அக்செப்டபிள் ஜாப்ஸை நோக்கியாவது நம்ம நகர முடியும். அது ரொம்ப ரியலிஸ்டிக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் எல்லாருமே ஆஸ்பயர் பண்ணவே ஒழிய எக்ஸிஸ்டிங் ஜாப் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குன்னு ஃபார்மிங்க்கு போகிறேன்னு இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகக்கூடாது. ஆர் அந்த மாதிரி வேறு எக்ஸ்ட்ரீம் ஜாப்ஸை நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரீம் ஆக்டிவிட்டியை நம்ம நாடக்கூடாது. இப்போ காம்பவுண்டிங்கை பற்றி பேசணும். 20 வருஷம் compounding, high saving, steady investing, strong compounding, இது 3 40 வயசுக்குள்ள உங்களுக்கு கிடைச்சாலே அதுவே நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு லைஃப் கோல் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த இடத்துல நீங்கள் சூஸ் பண்ணலாம், நான் எந்த வேலையை செய்ய போகிறேன், எவ்வளோ நேரம் பண்ண போகிறேன், அதுக்கு எனக்கு எவ்வளோ வருமானம் வரும், எவ்வளோ வருமானம் வந்தால் எனக்கு போதுமானது, என்னுடைய மிச்ச நேரத்தை நான் எப்படி என்னுடைய ஒர்க் லைஃப் பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ண செலவு பண்ண போகிறேன்ற ஒரு சாய்ஸை நீங்கள் 40 வயசில் தாராளமாக பண்ணலாம். அதுக்கான வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. மாறாக 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணி காம்பவுண்ட் பண்ணாமல் திடீர்னு நான் வந்து 40 வயசில் ரிட்டையர் ஆக போகிறேன்னு சொல்கிறவங்க they are making a poor choice. ஒழுங்காக சிந்திக்காமல் எடுக்கப்படுகின்ற முடிவாகத்தான் அது அமையக்கூடும். அப்படிப்பட்ட முடிவுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு, தனிநபர் பொறுப்பு, அது உங்களுக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை புரிந்து கொண்டால் ரிட்டையர்மெண்ட் ஏர்லியாக வேணும்னா என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அதற்கு தேவையான நிதி ஆதாரத்தையும் ஃபைனான்சியல் ஃப்ரீடமையும் அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் கம்ப்ளீட்டாக ரிட்டையர் ஆகணுமா அல்லது பார்ட் ரிட்டையர்மெண்ட் எனக்கு வேண்டிய வேலையை அழகாக செய்யணுமான்ற ஒரு கொஸ்டினை எழுப்பி அதற்கும் சரியான விடையை தேடி தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சாட்டிஸ்ஃபைடு பர்சனாக பயணிப்பீர்கள். அந்த பயணத்தை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.